சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு அவர்களுக்கு நீங்கள் ஒரு சுற்று நிருபம் அனுப்ப வேண்டும். எந்த ஒரு நபருக்கு இலங்கையிலே எப்படி மற்றவர்களுக்கு சலுகை இருக்கின்றதோ அது தோட்டப்புற மக்களுக்கும் இருக்க வேண்டும். அவர் போய் துறையிடம் தலை சொரிந்து கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல இன்று நுவரெலியா மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 14 பிரதேச சபைகள் இருக்கின்றன. அதாவது மாநகர சபை, UC 2 பிரதேச சபைகள் இருக்கின்றன. ஆனால் அதிலே நுவரெலியாவுக்கு மட்டும்தான் இந்த தீயணைப்பு யந்திரம் இருக்கின்றது. ஆகவே அந்த ஒரு பெரிய 7,81,000 மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதியிலே பல நகரங்கள் இருந்தாலும் எங்காவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் தீயை அணைப்பதற்கான நடவடிக்கை அங்கு எடுக்க முடியாது. காரணம், அந்த நகர சபைகளுக்கோ அந்த பிரதேச சபைகளுக்கோ தீயணைப்பு யந்திரம் கிடையாது. அதன் மூலமாகத்தான் இந்த பல தோட்டங்கள் தீயிலே இன்று முழுமையாக நாசப்படுத்தி எரிகின்றது. ஆகவே அதை கருத்தில் கொண்டு தீயணைப்பு இயந்திரங்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிட்டத்தில் இருக்கின்ற பிரதேச செயலகங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போல அம்பகமுவ பிரதேச சபையினால் சம்பளம் வழங்குதல் பற்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அம்பகமுவ பிரதேச சபையானது மூன்றாக பிரிக்கப்பட்ட பின்பு காரியாலய உத்தியோகத்தர்கள் 16 நோர்வுடுக்கும் மஸ்கெலியாவுக்கு 14ஆகவும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அரசாங்கத்தின் கொள்கையை 20% ஊழியர்கள் சம்பளத்தை சபையை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது சொல்லப்படுகின்றது. தொகையை செலுத்த வேண்டியுள்ளது. இதன் காரணமாக ஒரு தீர்வினை அரசாங்கம் பெற்று தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாகாண சபை தேர்தலை இந்த நாட்டிலே நடத்த வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தல் மூலமாக மக்களுக்கு அதிக கிட்ட வேலைகளை செய்யலாம். விசேஷமாக கல்வி, சுகாதாரம், கபத்தொழில், பாதை போக்குவரத்து, போக்குவரத்து அமைச்சு போன்ற பல்வேறு விஷயங்களிலே அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு ஒரு கருவியாக இருந்ததுதான். அதனால அது செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.